அனைவருக்கும் வணக்கம். உலக அரசியல் எப்போதும் நேரடியானதாக இருந்ததில்லை. இன்று நண்பன் என அழைக்கப்படும் நாடு நாளை எதிரி என மாறுவது புதியது அல்ல. ஆனால் தற்போதைய சூழலில் இந்த விளையாட்டு உலக வரைபடத்தில் புதிதாக எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உலகின் மிகப்பெரிய சக்தி என கருதப்படும் அமெரிக்கா தற்போது இந்தியாவை குறிவைத்துள்ளது. ட்ரம்ப் தலைமையிலான அரசாங்கம் இந்தியாவின் மீது 50% வரையான அதிக வரிகள் விதித்துள்ளது. ஆனால் அதே நேரத்தில் சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா இவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. இதனால் ஒரு கேள்வி எழுகிறது. ஏன் இந்தியாவை மட்டுமே இலக்காக கொண்டுள்ளனர்? இந்த நடவடிக்கை இந்தியாவை பொருளாதார ரீதியாக பலவீனப்படுத்துமா? அல்லது எதிர்பாராத விதமாக கதை மாறுகிறதா? ஏனெனில் அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கும் அதே நேரத்தில் சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி டெல்லிக்கு வருகிறார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் பிரதமர் மோடியுடன் நேரடியாக தொலைபேசியில் உரையாடுகிறார். இதனால் திடீரென்று உலகம் முழுவதும் இந்தியா, சீனா, ரஷ்யா என மூன்று நாடுகளும் ஒரே தளத்தில் நிற்பதை பார்க்கிறது. இது ஒரு புதிய அச்சு உருவாகும் அறிகுறியா? ட்ரம்பின் கொள்கைகள் இந்தியாவை அதன் மிகப்பெரிய போட்டியாளர்களுடன் இணைக்க வைத்து விட்டதா? அப்படியென்றால் அதன் விளைவுகள் அமெரிக்காவின் அரசியல், சர்வதேச வர்த்தகம், உலக ராஜதந்திரம் என எல்லாவற்றிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இது பற்றிய விரிவான பகுப்பாய்வை இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்கப் போகிறோம். எனவே நண்பர்களே, இந்த முழு வீடியோவிலும் நாம் முக்கியமாக இரண்டு கேள்விகளுக்கான பதிலை தேடப் போகிறோம். இந்தியா, சீனா மற்றும் ரஷ்யாவின் ஒற்றுமை ஏன் வரலாற்று சிறப்பு மிக்கது? ட்ரம்ப் உண்மையில் ஏன் அழுத்தத்திற்கு உள்ளாகலாம்? இந்த கேள்விகளுக்கான விடைகளை படிப்படியாக புரிந்து கொள்வோம். அமெரிக்கா ஏன் இந்தியா மீது 50% வரி விதித்தது? சீனா ஏன் அந்த பட்டியலில் இருந்து விடுபட்டது? இந்தியாவின் பொருளாதாரத்தில் இதன் தாக்கம் என்ன? இந்திய அரசு இந்த நெருக்கடியை எவ்வாறு எதிர்கொண்டது? ஏன் எதிரி சக்தி பாதுகாப்பு இந்தியாவின் மிகப்பெரிய முன்னுரிமை? மேலும் அமெரிக்காவின் அழுத்தத்தை இந்தியா எவ்வாறு தனது அந்நிய செலாவணியை கையிருப்பாக மாற்றுகிறது? சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கியின் டெல்லி வருகை ஏன் முக்கியமானது? கால்வான் மோதலுக்கு பிறகு இது முதல் பெரிய அரசியல் கூட்டம் என்பதால் எதை குறிக்கிறது? புடினும் பிரதமர் மோடியுடனான பேச்சுவார்த்தையில் என்ன நடந்தது? இந்தியா ரஷ்யாவின் மூலோபாய கூட்டாண்மை எவ்வாறு மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறது? பாகிஸ்தான் தற்போது அமெரிக்காவோடு நெருக்கமாக உள்ளதா அல்ல சீனாவோடு நெருக்கமாக உள்ளதா? அமெரிக்காவின் ஒற்றை துருவ சக்தி ஏன் பலவீனம் அடைகிறது? இந்தியா, சீனா மற்றும் ரஷ்யா கூட்டணி உலகிற்கு ஒரு புதிய வடிவமைப்பை அளிக்குமா? இந்தியாவின் மூலோபாய சுயாட்சி கொள்கை இதில் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது? இந்த கூட்டணி உண்மையில் வலுப்பெற்றால் அமெரிக்காவிற்கு என்ன மாதிரியான ஆபத்துகள் ஏற்படும்? எதிர்காலத்தில் இந்தியா என்ன சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்? இது போன்ற பல கேள்விகளுக்கான பதில்களை இன்றைய வீடியோவில் பார்ப்போம். நண்பர்களே, முழு உலகின் திசையை மாற்றிய முடிவிலிருந்து ஆரம்பிப்போம். அந்த முடிவு ட்ரம்ப் இந்தியா மீது 50% வரி விதித்தது. அமெரிக்காவின் தர்க்கம் தெளிவாக இருந்தது. இந்தியா ரஷ்யாவிலிருந்து மலிவான கச்சா எண்ணெயை வாங்குகிறது. இது அமெரிக்காவின் தடை கொள்கைக்கு எதிரானது. ஆனால் இந்தியாவின் தர்க்கம் இன்னும் தெளிவாக இருந்தது.
நமது குடிமக்களுக்கு விலை உயர்ந்த எண்ணெயை கொடுக்க முடியாது. எதிரி சக்தி பாதுகாப்பு நமது மிகப்பெரிய தேவை. இதில் எந்த சமரசமும் இல்லை. இதிலிருந்தே சர்ச்சை தொடங்கியது. அமெரிக்கா நினைத்தது இந்தியா அழுத்தத்திற்கு உள்ளாகும். ஆனால் நேர்மாறானதே நடந்தது. இந்தியா தெளிவாக தெரிவித்தது, WTOவில் நாங்கள் ஆட்சேபனையை பதிவு செய்வோம். தேவைப்பட்டால் அமெரிக்காவின் பொருட்களுக்கும் இந்தியா வரிகளை விதிக்கும். இங்கிருந்து முழு உலகத்தின் கவனமும் திரும்பியது. இந்தியாவால் உண்மையில் அமெரிக்காவை எதிர்கொள்ள முடியுமா? அந்த சமயத்தில் இன்னொரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்தது. அமெரிக்கா சீனாவுக்கு எதிராக அதே கடுமையான நடவடிக்கையை எடுக்கவில்லை. அதாவது இந்தியா மீது 50% வரி விதிக்கப்பட்டது. ஆனால் சீனாவுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்துவதே நல்லது என்று முடிவு செய்தது. இங்கிருந்து பெரிய கேள்வி எழுந்தது. அமெரிக்கா சீனாவுடன் நேரடியாக மோதுவது ஆபத்தானது என்று நம்புகிறதா? ஆனால் இந்தியாவை அடக்குவது எளிது என்று நினைக்கிறதா? இந்த இரட்டை நிலைப்பாடு முழு உலகின் கவனத்தையும் ஈர்த்தது. முன்னாள் ரிசர்வ் வங்கி ஆளுநர் ரகுராம் ராஜன் இதை ஒரு வரியிலே விளக்கினார். அதாவது அமெரிக்கா இந்தியாவை அதன் விதிமுறைகளை ஏற்க கட்டாயப்படுத்த விரும்புகிறது. ஆனால் இன்று இந்தியா உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரம் அவ்வளவு எளிதில் தலை வணங்கப் போவதில்லை. இங்கிருந்தே கதை ஒரு புதிய திருப்பத்தை எடுத்தது. நண்பர்களே, இப்போது இந்தியா சிக்கிக் கொண்டுள்ள இக்கட்டான சூழ்நிலையை பற்றி பேசலாம். ஒரு பக்கம் இந்தியாவின் மிகப்பெரிய ஜனநாயக கூட்டாளி என்று அழைக்கப்படும் அமெரிக்கா, குவாட் போன்ற தளங்களில் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் மற்றும் தொழில்நுட்ப கூட்டாண்மைகளில் இந்தியாவுடன் சேர்ந்து நிற்கும் நாடு. மறுபுறம் பல தசாப்தங்களாக இந்தியாவுக்கு உதவிய நம்பகமான நண்பர் ரஷ்யா. இன்றும் இந்தியாவின் ஏவுகணை அமைப்புகள், எண்ணெய் விநியோகம், பாதுகாப்பு ஒத்துழைப்பு பெரும்பாலும் ரஷ்யாவையே சார்ந்துள்ளது. மூன்றாவது பக்கம் இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியான சீனா. ஒருபுறம் மிகப்பெரிய பொருளாதார இணைப்பு கொண்ட கூட்டாளி, மற்றொரு புறம் எல்லை பிரச்சனையில் இந்தியாவின் மிகப்பெரிய எதிரி. அப்படி இருக்க இந்தியா என்ன செய்ய வேண்டும்? அமெரிக்காவின் அழுத்தத்தின் கீழ் இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் எதிரி சக்தி தேவைகள் பூர்த்தி செய்யப்படாது. எண்ணெய் விலை உயர்ந்துவிடும். பணவீக்கம் அதிகரிக்கும். இந்தியாவின் பொருளாதாரம் நேரடியாக பாதிக்கப்படும். ஆனால் இந்தியா அமெரிக்காவுக்கு செவிசாய்க்காமல் இருந்தால் அமெரிக்காவுடனான உறவுகள் மோசமடையக்கூடும். குவாட் போன்ற மன்றங்களில் இந்தியாவின் பங்கு பலவீனம் அடையக்கூடும். ஆனால் நண்பர்களே, இந்தியாவின் ராஜதந்திரம் இங்கே அதிசயத்தை செய்தது. நாங்கள் மூலோபாய சுயாட்சியை பின்பற்றுகிறோம் என்று இந்தியா தெளிவாக கூறுகிறது. நாங்கள் எந்த முகாமிலும் முழுமையாக சேரமாட்டோம். எங்கள் நலன்களை பார்த்தே முடிவுகளை எடுப்போம் என்றது. அதோடு உலக வர்த்தக அமைப்பில் அமெரிக்காவின் கொள்கையை இந்தியா நேரடியாக எதிர்த்தது. வரி நீக்கப்படாவிட்டால் எதிர் வரிகளை விதிக்க உரிமை எங்களுக்கு உண்டு என்றும் அறிவித்தது. நண்பர்களே, ஒரு காலத்தில் IMF மற்றும் உலக வங்கியின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்த அதே இந்தியா இன்று உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக வளர்ந்து அமெரிக்காவை நோக்கி நாங்கள் தலைவணங்க மாட்டோம் என்று உறுதியாக கூறுகிறது. இப்போது உங்களுக்கான கேள்வி, இந்தியா அமெரிக்காவுக்கு உறுதியாக எதிர்கொண்டு நிற்க வேண்டுமா?
அல்லது கொஞ்சம் சமரசத்தையும் மெத்தனத்தையும் காட்ட வேண்டுமா? உங்கள் கருத்தை கீழுள்ள கமெண்டில் எழுதுங்கள். நண்பர்களே, அமெரிக்கா இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்த அதே நேரத்தில் கதையில் உண்மையான திருப்புமுனை வந்தது. சீனாவின் வெளியுறவு அமைச்சர் வாங்கி திடீரென டெல்லி வருகையை தந்தார். இதுதான் கால்வான் பள்ளத்தாக்கில் இந்தியாவுடன் இரத்தக்களரி மோதல் நடத்திய அதே சீனா. அருணாச்சல பிரதேசத்தின் சிகரங்களை உரிமை கொண்டாடிய அதே சீனா. பாகிஸ்தானை மீண்டும் மீண்டும் ஆதரித்த அதே சீனா. ஆனால் இப்போது அந்த சீனா இந்தியாவுடன் பேச வந்துள்ளது. வெளியுறவு அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் மற்றும் சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி டெல்லியில் சந்திப்பு நடத்தினர். இந்த சந்திப்பில் மூன்று முக்கிய அம்சங்கள் பேசப்பட்டன. எல்லை பிரச்சினை. எல்லையில் அமைதி நிலவும் வரை இந்தியா மற்றும் சீனா உறவுகள் சாதாரணமாக இருக்க முடியாது என்று ஜெய்சங்கர் தெளிவாக கூறினார். கைலாஷ் மானசரோவர் யாத்திரையை மீண்டும் தொடங்குவது குறித்து பேச்சு நடந்தது. இது வெறும் மத சம்பந்தமான விவகாரம் அல்ல. உறவுகள் சிறப்பாக வருவதற்கான ஒரு ராஜதந்திர சமிக்கையாக கருதப்படுகிறது. எந்த வடிவத்திலும் பயங்கரவாதம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று இந்தியா தெளிவாக கூறியது. இது பாகிஸ்தானுக்கு சென்ற மறைமுக செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதாவது அமெரிக்கா அழுத்தம் கொடுத்த நேரத்தில் சீனா இந்தியா உரையாடல் தொடங்கியது என்பது புவிசார் அரசியலில் மிகப்பெரிய மாற்றமாக கருதப்படுகிறது. மேலும் ஜெய்சங்கர் இந்த சந்திப்பில் சீனாவிடம் நேரடியாக ஒரு பெரிய செய்தியையும் தெரிவித்தார். நமது உறவுகள் மூன்று கொள்கைகளின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்றார். பரஸ்பர மரியாதை, பரஸ்பர உணர்திருடன், பரஸ்பர ஆர்வம். அதாவது சமத்துவமும் உணர்திருடனும் இல்லாமல் சிறந்த உறவுகள் சாத்தியமில்லை என்று இந்தியா சீனாவிடம் தெளிவாக சொன்னது. நண்பர்களை யோசித்துப் பாருங்கள். இந்தியா சீனாவுடன் கைகோர்க்கலாம் என்ற மறைமுக செய்தியை இந்தியா அமெரிக்காவுக்கு அனுப்பியதா? இதே அந்த ராஜதந்திர அதிர்ஷ்டம் முழு உலகையும் ஆச்சரியப்படுத்தியது. இந்த சம்பவத்திற்கு பிறகு இந்தியா முழுவதும் பொதுமக்களும் நிபுணர்களும் ஒரு புதிய விவாதத்தை தொடங்கினர். பலர் கூறத் தொடங்கினார்கள், இந்தியா இப்போது தெளிவாக தேர்வு செய்ய வேண்டும், அமெரிக்காவா சீனா அல்லது ரஷ்யாவா? ஆனால் மற்றொரு தரப்பினர் வலியுறுத்தினார்கள், இந்தியாவின் உண்மையான பலம் என்னவென்றால் அது ஒருபோதும் எந்த முகாமிலும் முழுமையாக சேரவில்லை. மூலோபாய சுயாட்சி தான் இந்தியாவின் அடையாளம். அதோடு அமெரிக்க ஊடகங்கள் கூட வலியுறுத்தின, இந்தியா மீது வரி விதிக்கப்பட்டது, ஆனால் சீனாவை தவிர்த்து விட்டார்கள் என்ற இந்த நிகழ்ச்சி அமெரிக்காவுக்குள் கூட பெரிய தலைப்பு செய்தியாக மாறியது. அதாவது அமெரிக்கா இந்தியாவை குறிவைத்தது, ஆனால் சீனாவை எதிர்கொள்ள பயந்தது. இந்திய ஊடகங்கள் இந்த விஷயத்தில் இரண்டு முக்கிய கேள்விகளை எழுப்பினர். ஒன்று, அமெரிக்காவின் கொள்கை இரட்டை நிலை. இரண்டு, இந்தியா பல துருவ உலகில் தனது இடத்தை தெளிவாக தீர்மானிக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்தியா அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு தளர்ந்து விட்டால் அதன் சுதந்திரமான வெளியுறவு கொள்கை முடிவுக்கு வரும். ஆனால் இந்தியா அமெரிக்காவை எதிர்த்து நின்றால் குறுகிய காலத்தில் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் நீண்ட காலத்தில் இந்தியாவின் நம்பகத்தன்மை, பேரம் பேசும் சக்தி பலப்படுத்தப்படும்.
நண்பர்களே, இப்போது கேள்வி உங்களிடம் உள்ளது. நீண்டகால நன்மைகளை பெற குறுகிய கால இழப்புகளை ஏற்க வேண்டுமா? அல்லது உடனடி நிலைத்தன்மைக்காக சமரசம் செய்ய வேண்டுமா? உங்கள் கருத்துக்களை கீழுள்ள கமெண்ட் பெட்டியில் எழுதுங்கள். உங்கள் பதில்கள் இந்த விவாதத்தை மேலும் அர்த்தமுள்ளதாக மாற்றும். இப்போது கதையின் மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான கதாபாத்திரமான ரஷ்யாவுக்கு வருவோம். உறவுகள் காலப்போக்கில் மாறலாம். ஆனால் உண்மையான நட்பு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நினைவில் வைக்கப்படும். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நிலைமை இதுதான். பல ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்கா அணுசக்தி மற்றும் பாதுகாப்பு விஷயங்களில் இந்தியாவை தனிமைப்படுத்திய போது ரஷ்யா தான் இந்தியாவை ஆதரித்தது. இன்றும் கூட இந்திய இராணுவத்தின் முக்கிய ஆயுதங்கள் அது Su-30 போர் விமானம் அல்லது S-400 ஏவுகணை அமைப்பு அல்லது அணுசக்தி நீர் மூழ்கி கப்பல்கள் அனைத்தும் ரஷ்யாவுடன் இணைக்கப்பட்டுள்ளன. அதனால்தான் அமெரிக்கா இந்தியா மீது 50% வரி விதித்த போது முதலில் முன்வந்தது ரஷ்யா தான். ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் பிரதமர் நரேந்திர மோடியுடன் நேரடியாக தொலைபேசியில் உரையாடினார். மேலும் அமெரிக்கா ரஷ்யா இடையிலான உரையாடலின் விவரங்களையும் மோடிக்கு பகிர்ந்து கொண்டார். மேலும் ரஷ்யா இந்தியாவுடன் நாங்கள் நிற்கிறோம் என்று உறுதியளித்தது. அதே நேரத்தில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் மாஸ்கோவுக்கு சென்று ரஷ்ய தலைவர்களை சந்தித்தார். அங்கு நடந்த விவாதங்களில் ஒரு முக்கிய சொல் மீண்டும் மீண்டும் ஒலித்தது, நியூ வேர்ல்ட் ஆர்டர். அதாவது புதிய உலக ஒழுங்கை உருவாக்க ரஷ்யா, இந்தியா, சீனா ஒருங்கிணைந்து செயல்பட விரும்புகின்றன. அமெரிக்காவின் ஒருதலைப்பட்ச அதிகாரத்தை சவால் செய்வதே குறிக்கோள். நண்பர்களே, உங்களுக்கான கேள்வி: இந்தியா ரஷ்யாவுடனான தனது பழைய உறவுகளை இன்னும் வலுப்படுத்த வேண்டுமா? அல்லது ரஷ்யாவின் நட்பு சீனாவின் வழியாக இந்தியாவுக்கு ஆபத்தாக மாறுமா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டஸ் பகுதியில் எழுதுங்கள். உங்கள் பதில்கள் இந்த விவாதத்திற்கு மேலும் ஆழத்தை சேர்க்கும். ரஷ்யா இந்தியா சமீபத்திய சந்திப்புகளில் மூன்று விஷயங்கள் தெளிவாகின்றன. எதிரி சக்தி பாதுகாப்பு. ரஷ்யா இந்தியாவுக்கு மலிவான எண்ணெயை தொடர்ந்து வழங்க தயாராக உள்ளது. பாதுகாப்பு ஒத்துழைப்பு S-400 விநியோகம் வேகமாக்கப்பட்டுள்ளது. அதோடு புதிய பாதுகாப்பு திட்டங்களும் முன்னேற்றப்படுகின்றன. புவிசார் அரசியல் செய்தி. SCO மற்றும் பிரிக்ஸ் போன்ற மன்றங்களில் ரஷ்யா இந்தியாவை அமெரிக்காவின் எதிர் சமநிலையாக கருதுகிறது. அதாவது அமெரிக்கா இந்தியா மீது எவ்வளவு அழுத்தம் கொடுக்கிறதோ அவ்வளவுக்கு ரஷ்யா இந்தியாவை தன்னிடம் நெருக்கமாக இழுக்கிறது. இப்போது இந்த முழு புதிர் தந்திரமான வீரரான பாகிஸ்தானுக்கு வருவோம். பாகிஸ்தானின் நிலைமை மிகவும் சுவாரஸ்யமானது. ஒருபுறம் அது சீனாவின் இரும்பு சகோதரர் என்று அழைக்கப்படுகிறது. மறுபுறம் அது அமெரிக்காவிடமிருந்து பொருளாதார உதவியும் IMF தொகுப்பையும் விரும்புகிறது. மூன்றாவது பக்கம் இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாதத்தை ஆயுதமாக பயன்படுத்துகிறது. சமீபத்தில் பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் திறந்த வெளியில் ஒப்புக்கொண்டார். கடந்த 30 ஆண்டுகளாக மேற்கத்திய நாடுகளின் கட்டளைக்கு இணங்க நம் நாட்டில் பயங்கரவாதத்தை வளர்த்து வருகிறோம். நண்பர்களே, இது எவ்வளவு பெரிய ஒப்புதல் வாக்கு மூலம் என்று சிந்தியுங்கள். ஆனால் இருந்த போதிலும் பாகிஸ்தான் அமெரிக்காவை விட்டு விலக முடியவில்லை.
ஏன்? அதற்கு IMF தொகுப்பு தேவை, டாலர்கள் தேவை, சர்வதேச மேடையில் உயிரோட்டம் தேவை. மறுபுறம் சீனாவும் பாகிஸ்தானை விட்டுவிட விரும்பவில்லை. சிபிஇசிபி சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடமாக பீஜிங்கின் மிகப்பெரிய திட்டங்களில் ஒன்று. அதனால் பாகிஸ்தான் ஒருபுறம் அமெரிக்காவையும் மறுபுறம் சீனாவையும் பயன்படுத்த விரும்புகிறது. இப்போது கேள்வி உங்களுக்கே. பாகிஸ்தான் உண்மையில் இரு தரப்பையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்த முடியுமா? அல்லது ஒரு முகாமை தேர்வு செய்ய வேண்டியிருக்கும்? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் எழுதுங்கள். இந்த சூழலில் இந்தியாவின் மிகப்பெரிய பலம் என்ன? எந்த முகாமுடனும் முழுமையாக பிணையாமல் இருப்பது. அமெரிக்காவுக்கு இந்தியாவின் செய்தி தெளிவாக உள்ளது. நீங்கள் எங்களை வரிகளால் அடக்கினால் நாங்கள் சீனா ரஷ்யாவுடன் கைகோர்க்கலாம். சீனாவுக்கு இந்தியாவின் செய்தி எல்லை பிரச்சனையை நீங்கள் தீர்க்காவிட்டால் நாங்கள் அமெரிக்காவுடன் நெருங்குவோம். ரஷ்யாவுக்கு இந்தியாவின் செய்தி நமது வரலாற்று நட்பை நாங்கள் பராமரிப்போம். அதாவது இந்தியா முழு நெருக்கடியையும் அந்நிய செலாவணியாக மாற்றுகிறது. பல துருவ உலகில் சமநிலையை பேணுபவர்தான் மிகவும் சக்தி வாய்ந்த நாடு என்பதை இந்தியா அறிந்திருக்கிறது. அமெரிக்கா ஏன் பலவீனம் அடைகிறது? உலகம் முழுவதும் இராணுவ தளங்கள் பராமரிக்க டிரில்லியன் டாலர்கள். இப்போது பொருளாதாரம் சோர்வு. சீனாவின் உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரம் அடுத்த தசாப்தத்தில் அமெரிக்காவை நேரடியாக சவால் செய்யும். இந்தியா, பிரேசில், இந்தோனேசியா, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள் அமெரிக்காவின் கட்டளைகளை மறுக்கின்றன. இந்தியா இன்று பல சவால்களையும் வாய்ப்புகளையும் சந்தித்து வருகிறது. எல்லை பிரச்சனைகள், பாகிஸ்தானின் பயங்கரவாதம், அமெரிக்காவின் பொருளாதார அழுத்தம், மக்களின் வேலைவாய்ப்பு மற்றும் எதிரி சக்தி தேவைகள் போன்ற சவால்கள் உள்ளன. அதே நேரத்தில் ரஷ்யாவிலிருந்து மலிவான எண்ணெய், அமெரிக்கா ஐரோப்பாவில் உற்பத்தி வாய்ப்புகள், விண்வெளி மற்றும் AI போன்ற தொழில்நுட்ப கூட்டாண்மைகள், பெரிய நாடுகளுடன் சமநிலையுடன் நடப்பது போன்ற வாய்ப்புகளும் இருக்கின்றன. எதிர்காலத்தில் இந்தியா மூன்று பாதைகளில் செல்லலாம். அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு உடன்படுவது, சீனா ரஷ்யா அணியில் சேருவது, அல்லது சமநிலை சக்தியாக இருந்து எல்லோரிடமும் நன்மை பெறுவது. இதில் சமநிலை பாதையே இந்தியாவுக்கு மிகச் சிறந்த எதிர்காலத்தை தரக்கூடியது. நண்பர்களே, இந்த அறிக்கை ஒரு முக்கியமான உண்மையை வெளிப்படுத்துகிறது. இது வெறும் வர்த்தக போரின் கதை மட்டுமில்லை, 21ஆம் நூற்றாண்டின் புதிய உலக ஒழுங்கின் கதை. அமெரிக்கா இன்னும் உலகை தனது விதிகளின்படி கட்டுப்படுத்த விரும்புகிறது. ஆனால் இந்தியா, சீனா, ரஷ்யா இந்த மூன்று நாடுகளும் காலம் மாறிவிட்டது என்று உலகிற்கு தெரிவிக்கின்றன. இதில் இந்தியாவின் மிகப்பெரிய பலம் என்னவென்றால், அது எந்த முகாமிலும் முழுமையாக சேர்ந்து விடாமல் தனது சொந்த பாதையை தேர்ந்தெடுப்பது. இந்தியாவின் உத்தி அதிகார சமநிலை. இதுவே எதிர்காலத்தில் உலகில் இந்தியாவை ஒரு முக்கிய சக்தியாக நிறுத்தும். ஆம் நண்பர்களே, டிரம்ப் உண்மையிலேயே கவலைப்படுகிறார். ஏனெனில் இந்தியா இனி ஒரு பின்தொடர்பவராக இல்லை. இன்று அது உலகளவில் தனது குரலை கூறும் சக்தி வாய்ந்த வீரராக மாறிவிட்டது. இப்போது கேள்வி, இந்தியா எதிர்காலத்தில் உலகின் சமநிலை சக்தியாக மாறுமா? அல்லது ஒரு முகாமை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிலை வருமா? உங்கள் கருத்தை கமெண்ட்ஸில் பகிருங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களையும் நிச்சயமாக வெளிப்படுத்துவோம். நன்றி. உலகம் வேகமாக மாறிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் சமீபத்திய அறிக்கைகளுடன் இணைந்திருங்கள். ஒவ்வொரு உண்மையையும் நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு கொண்டு வருவோம். ஜெய்ஹிந்த், வணக்கம்.